வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. நாங்கள் வேண்டும் பறை. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடி போற்றும் பொருள்கேளாய். பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். சிற்றம் சிறுகாலைனா மிக விடிய காலை நேரம், பெற்றம்னா மாடுகள், குற்றவேல்னா சிறிய தொண்டுகள். திருப்பாவை இருபத்தி எட்டாவது பாசுரத்தோடு நிறைவு பெறுவதாகவும் இருபது தொன்பது முப்பதாவது பாசுரம் முடிவுரை போல சாற்று பாடல்கள் என்று அழைப்பர். மிக விடியலிலே எழுந்து உன் அரண்மனையிலே உன்னை சேவித்து பொன் போன்ற உனது திருவடிகளை போற்றி நாங்கள் கோரும் வரம் வேண்டுகோள் இதுதான். மாடு மேய்த்து உண்ணும் எங்களது குலத்திலே கோபாலனாக வந்த நீ பரம்பொருள் என்பதை நாங்கள் அறிவோம். எங்களது சிறு தொண்டுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இதுகாரம் கூறி வந்த பறை என்ற வாதியத்தை பெறுவதற்காக உன்னிடம் வரவில்லை. எந்த காலத்திலும் ஏழேழு பிறவியிலும் நாங்கள் உன்னுடையவர்கள், உன்னோடு இணைந்தவர்கள். எங்களது உள்ளத்திலே எழும் மற்ற சிறு ஆசைகளை நீ உன்னிடத்திலே பக்தியாக மாற்றி அருள வேண்டும். இதுவே எங்கள் கோரிக்கை. சிற்றஞ்சிறுகாலே பொருள்கேளாய். இருபத்தி எட்டாவது பாசுரத்துல தங்களினுடைய தகுதியின்மையும் குறையெல்லாம் கூறி இறைவனையும் தங்களையும் பிரிக்க ஒண்ணாது என்று கூறியவர்கள் மீண்டும் வலியுறுத்தி வரமாக கேட்கிறார்கள். காலை காட்சிகள் திருப்பாவையிலே ஆறாவது பாசுரம் முதல் பதினைந்தாவது பாசுரம் வரை கூறப்பட்டன. பறவைகள் மிக விடியலிலே எழுந்து கூட்டுக்குள்ளே அந்த சப்திக்கும் வேலை, சத்தம் போடுற வேலை, புல்லும் சிலம்பினை கான் என்று ஆறாவது பாசுரத்தில் திருமால் கோயிலில் சங்கு ஒலிக்கும் வேலைதான் சிற்றம் சிறுகாலை காலை சிறுகாலை சிற்றம் சிறுகாலை என்று பாகுபடுத்தி இதனை நாம் முன்னே கண்டோம், காண்பார்கள். சிற்றஞ்சிறு காலைனா சிற்றஞ்சிறு காலையிலே புறப்பட்டவர்கள் காலை பொழுதிலே கண்ணனுடைய திருமுற்றத்திலே நிற்கிறார்கள். இதுவரை பாவை நோன்பு, நீரோட்டம் என்றெல்லாம் பேசப்பட்டதை தவிர திருப்பாவையிலே அவர்கள் நோன்பு நோற்றதையோ நீராடியதோ கூறவில்லை. அது ஒரு சாக்கு, விஜயம்தான். அவர்களது நீரோட்டம் இறைவன் குணக்கடலிலே நீராடுவது, நோன்பு கண்ணனை கூடுவது. சிற்றஞ்சிறு காலையிலே நீ எங்களை தேடி வருவது உண்டு. இப்போது அதே வேளையில் நாங்கள் வந்திருக்கிறோம். உன்னை அதே வேளையிலே நாங்கள் வந்திருக்கிறோம். உன்னை பாதாதிகேசம் மனமுருகி சேவித்தோம். உன் திருவடிகள் அழகானவை, தாமரை மலர் போன்றவை, தேனே மலரும் திருப்பாதம் என்பார் நம்மாழ்வார். வெறும் தாமரையா, பொன்னாலான தாமரை போன்றவை என்கிறார்கள். பெண்களுக்கு பொன்னிலே ஒரு மோகம். சூட கண்ட திருவடிகளை கூட பொன்னாக்கி விடுவார்களாம். இதிலே ஒரு சிறப்பு நயம் இருக்கு. ஆலயங்களிலே இறைவன் உற்சவ பிம்பங்கள் திருவடிகள் அமைக்க பெற்ற பீடங்களிலே ஆஸ்தான பத்மம் என்று அழைக்கப்பெறும். அந்த திருவடிகளை பொற்றாமரை அடிகள் என்பது என்பது பொருத்தம் தானே. போற்றும் பொருள்கேளாய், உனது திருவடியை வணங்கி நாங்கள் கோரும் வரம் இது என்று தொடங்குகிறார்கள். மறுபடியும் கேளாய் என்று இறைவனுக்கு உணர்த்துகிறார்கள். சொல்லுவது காதில் விழுகிறதா என்பது போல நாங்கள் போற்றும் பொருள், பறை, பலன், குறிக்கோள், லட்சியம் எல்லாம் உன் திருவடிதான். உன் பொற்றாமரடியை நாங்கள் போற்றும் பொருள் என்ற இந்த பாசுரத்திலே வருகிறது என்று சொல்லுகிற போது பெற்றும் மெய்த்துண்ணும் கொள்ளாமல் போகாது. ஆயர் குலத்திலே உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று இதற்கு முன்பு நம்ம பழைய பாசுரத்துல கூறியது போல மறுபடியும் கூறுறாங்க ஆயர் குல பெண்கள். கன்று காலிகளை மேய்த்து ஜீவனம் செய்யக்கூடிய ஆயர் குலத்திலே பிறந்தவன் நீ என்பதை மறக்காதே. கண்ணன் தங்கள் குலத்திலே தங்கள் ஊரிலே பிறந்தான் என்பதை கோபியரின் நம்பிக்கை. கோபாலனாகிய உன் கடமை பசுக்களை காப்பது. நாங்கள் அனைவரும் கோக்கள் பசுக்கள் காப்பது உன் கடமை. நாங்கள் வேண்டுவதெல்லாம் பொன் பொருள் செல்வங்கள் அல்ல, கைங்கிரிய தொண்டு செல்வம்தான். சிறு சிறு பணியிலே நீ எங்களை ஏவி கொள்ள வேண்டும். இங்கு குற்றவேல் சிறப்பான தொடர். இறைவனது ஆலயங்களிலே மெழுகு ஏத்துதல், அலகிடுதல், தீவெட்டி பிடித்தல், சாமரம் வீசுதல், பல்லாக்கு சுமத்தல் போன்ற பணிகளை கூலிக்கு செய்ய வேண்டியவைகள் செய்வது கௌரவமிக்க நாம் இவற்றை செய்யலாமா என்று எண்ணுதல் கூடாது. இவை புனித பயல்கள், புனித பணிகள், விண்ணுலகிலே நித்திய சூரிகள் செய்வது என்று எண்ண வேண்டும். இங்க பாப்பீங்க, இறைவனுடைய திருமால் ஆலயங்கள்ல, பெருமாள் கோயில்ல இன்றைக்கும் அந்த நடைமுறையில இருக்கு. யாதவர்கள், ஆயர்குல ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, பல்லக்கு தூக்குவாங்க, இறைவனுக்கு எல்லா கைங்கரியங்களும் செய்வாங்க. அப்போ அந்த கருத்தை நம்ம இன்னைக்கு உப்பு நோக்கணும். கடைத்தலை சீக்க பெற்றால் கடுவினை கலையுமாம். ஆலயத்தை தூய்மை செய்தல் என்பது திருவாய்மொழி. ராமன் இலங்கைக்கும் பாலம் கட்டும்போது, இலங்கைக்கு செல்வதற்கு பாலம் கட்டும்போது ஒரு அணிலும் தன் பங்குக்கு சின்னஞ்சிறு முதுகிலே மண் சுமந்து கொட்டியது. குற்றவேல்னா பணி, தொண்டு, ஏவல், கூவல் பணி செய்வோம் என்றான் பேராற்றல் வாய்ந்த அனுமன். இலக்குவன் தன்னை ராமனின் தம்பி என்று கூறிக்கொள்ளவில்லை. ஏவல் செய் அடியேன் யானே என்கிறார். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இந்த கண்ணனின் மன நிறைவு பெற மூன்றாம் முறையாக கோவிந்தா கோவிந்தா என்று நாமத்தை கூறுகிறார்கள். இந்த பறை என்ற வாத்தியத்தை கேட்கவா நாங்கள் வந்தோம்? காசு கொடுத்தால் அது கிடைத்து விடும். நாங்கள் கோரும் பறை என்கிற வாத்தியமல்ல. எற்றைக்கும் ஆட்செய்வோம் எங்களுடைய தந்தையே, பாட்டன் முப்பாட்டன் இப்படி இன்னும் ஏழேழு பிறவியிலும் உன்னோடு தொடர்புடையவர் நாங்கள். எந்தை தந்தை தந்தை தம் முத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழிபாடு செய்கின்றோம் என்பார் ஆண்டாளின் தந்தை பெரியாழ்வார். ஊழியில் காலமெல்லாம் உடலாய் மன்னி வழுவிலா அடிமை செய் வேண்டும் நாம் என்று கடந்த காலத்தையும் இனி வருங்காலத்தையும் இணைத்து பேசுவார் நம்மாழ்வார். ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு இணைந்தவர்கள் நாங்கள், உனக்கே ஆர்பட்டவர்கள், தொண்டு செய்பவர்கள், உனக்கே உனக்கே, அதாவது இறைவனே உனக்கு மட்டும்தான் நாங்கள் தொண்டு செய்வார்கள், தொண்டு செய்வோம் என்று ஆயர்குல பெண்களும் சரி ஆயர்களும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். பரிபூரணத்துக்கு அடிமை செய்து வாழ்வோம் என்பார் மகாகவி பாரதியார். மற்ற நம் காமங்கள் மாற்று. இப்படி உயர்ந்த குறிக்கோள்கள் எங்களுக்கு இருந்தாலும் நடைமுறையிலே சிறு கோபங்கள் ஆசைகள் குறுக்கிடுகின்றன. எங்களால் அவற்றை விலக்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த காமங்களை உன் தொடர்பான காமங்களாக ஆசையாக நீ மாற்றிட வேண்டும். கண்ணனுக்கே ஆமது காமம் என்பார் ராமானுஜர் ஆசிரியர். உலகளாய ஆசை ஆசை என்று இறைவன் தொடர்பான ஆசையாக எங்கள் காமத்தை நீதான் மாற்றி தர வேண்டும் என்று வேண்டியவர்கள் ஆயர்குல மங்கையர். என்ன ஒரு அற்புதமான பாசுரம் பாருங்க. இந்த பாசுரத்தை யார் படிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ, சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமான ஒரு முக்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாசுரம். அதிலும் குறிப்பாக ஆயர் குலத்தவர், எது குலத்தவர் பேசுகிற போது எனக்கு எந்த பிறவியுமே வேணாம். ஏன்னா இறைவனே பிறந்த குலம், வாழ்ந்த குலம். இறைவன் வந்து ஆயராக, ஆயர் மனிதனாக, மாடு மேய்க்கிற மனிதனாக, சாதாரண இடைக்குலத்திலே நீ வாழ்ந்தாய், பிறந்தாய், எங்களோடு இருந்தாய். கடைசி வரையும் உங்களுக்கே நாங்க தொண்டு செய்வோம். அந்த பாவனை ஒன்று செய்தால் பரநிலை எழுதலாம் அப்படின்னு பா மகாகவி பாரதி சொன்ன குறளுக்கு ஏற்ப ஆண்டாள் அவர்கள் தன்னை ஒரு இடைப்பெண்ணாக, ஒரு தாழ்ந்த குலத்தில, அதுவும் கல்வி அறிவு இல்லாமல் கானகத்திலே வாழக்கூடிய ஒரு ஆயர்குல பெண்ணாக பாவித்து இறைவன் கிட்ட பாடுறாங்க. இறைவனுக்கு முன்ன உயர்ந்த குலம், பிரம்மத்தை உணர்ந்த குலம், இந்த குலம் இந்த குலம்லாம் அவனுக்கு கிடையாது. அவனுடைய கருணை பெறணும்னா அவன் இறங்கி எழு எளிமையிலும் எளிமையா இருக்கக்கூடிய அந்த நிலையில அவனோடு வாழணும். இறைவனே ஆயராக, ஆயர்குல வேங்கையாக பிறந்தவன். அப்ப அந்த இறைவனிடத்துல தன்னை ஐக்கியமாக்குவதற்கு தன் உடலையே ஐக்கியப்படுத்துறாங்க அன்னை ஆண்டாள். அதனாலதான் இந்த பாசுரம் வந்து ஒரு இறுதி பாசுரம். இந்த பாசுரத்தை மூன்று முறை நான்கு முறை பெண்கள் படித்தால் புண்ணியம். இந்த பாசுரம் வந்து மங்களாசன பாசுரம். வாழ்த்து பாசுரமாக இருந்தாலும் சரி, சாற்று பாசுரமாக இருந்தாலும் இந்த பாசுரம் என்ன ஒரு பெருமை. ஏன்னா அடியேனும் அந்த பெருமைக்கு உரியவனாக என்னை படைத்து கொண்ட ஒரு பாசுரம். என் மனைவி தினந்தோறும் பாடுவாங்க இளமை பருவத்தில், ஆனா இப்ப பாடுறதில்லை. அதனால் நான் அவங்க விட்டதை நான் பிடிச்சுக்கிட்டேன் இன்னைக்கு. அப்போ அதே மாதிரி அவர்கள் பாடி பாடி இந்த எதுவோ தெரியல, எதுக்கோ இந்த தேகம் எடுத்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன், என்று இல்லாமல் என்னுடைய தாயினுடைய புண்ணியத்தினுடைய பலனால், என் தாய் தந்தையர் செய்த புண்ணியத்தின் பலனாக இன்னைக்கு ஆண்டாள நான் சேவிக்கிறேன், அவங்கள பற்றி பேசுறேன். அதுதான் நான் இந்த லாஸ்ட் வரியில வரக்கூடிய எற்றைக்கும் ஏழேழு பிறவைக்கும் உந்தனோடு உற்றமே ஆவோம் உனக்கே நாம் ஆட் செய்வோம். அப்போ அந்த ஆயர் குலத்துல அடியேனும் இந்த ஆயர் குலத்துல பிறந்திருக்கிறேன்னும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆண்டாள் வேண்டுவது போல கண்ணனை பேசக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு, அந்த வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் நான் பேசுறேன், இது ரொம்ப பேசக்கூடிய பாசுரமாக அமைந்தாலும் கூட அடியேன் பேசக்கூடிய வாய்ப்பு இந்த இந்த இதுல பிறந்திருக்கிறேன். மனிதனுக்கு ஜாதி பேதங்கள் கிடையாது, இருந்தாலும் இடை இறைவன் என்னை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு குலத்தை கொடுத்திருக்கிறான். அந்த குலத்துல இருந்து நான் பேசுறேன். அப்ப பேசுகிற போது அந்த பாக்கியம் இருக்கு இல்லையா? நானும் என்னை ஆண்டாளுடைய மகனாக எண்ணித்தான் பேசுறேன், யாரோ ஒருவனாக பேசல. என்னுடைய அருள் அன்னை ஆண்டாள் அவர்கள் என் தாய் என்னை ஈன்றெடுத்திருக்கலாம், என்னை பெத்திருக்கலாம், எனக்கு தாய்ப்பால் கொடுத்து கருணையோடு என்னை வளர்த்திருக்கலாம், புற இன்பங்களோடு என்னை வளர்த்திருக்கலாம். ஆனால் அன்னை ஆண்டாளினுடைய திருவடியை நான் சரணடைந்ததனால், அன்னை ஆண்டாளுடைய நாணப்பாலை நான் அருந்தியதனால் அன்னை ஆண்டாள் அவர்கள் எனக்கு அன்னையாகிட்டாங்க. என்னோட அம்மா எனக்கு இப்ப இல்லை, அந்த தேகம் இல்லை. ஆனால் இன்றைக்கு என்னுடைய தாயாக இருந்து என்னை கண்ணை இமை பார்ப்பது போல காத்து கொண்டிருக்கிறாங்க அன்னை ஆண்டாள். அவங்க சொல்றது எல்லாமே மெய்ஞான விளக்கங்க. நம்ம திருக்கோயிலையோ இல்லை கற்பனை கதைகளும் பேசி கொண்டு இருந்தாலும் இந்த உடலாகப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனாக இருக்கப்பட்டது அந்த பிரபஞ்சத்தோடு அந்த பரம்பொருளோடு நாம் இணையணும். அந்த இணையணுன்றதுக்காக அன்னை ஆண்டாள் தேர்ந்தெடுத்த மாதம்தான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல அந்த பிரபஞ்ச காந்த சக்தி பூமியில இறங்குது. அப்ப இறைவனோடு ஐக்கியமாவதற்கு நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ஜீவனை எடுத்து அந்த இறைநிலையோடு கலக்க விடுவதற்கு ஏற்ற மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல முப்பது நாளிலும் இந்த பாசுரம் பாடி நாம் முயற்சி செய்து பயிற்சி செய்து கொண்டால் அது தானாகவே அந்த பிரபஞ்ச காந்த களத்திலே கலந்து அந்த பரம்பொருளோடு ஐக்கியமாகும். அதற்கு தான் அவங்க அழகழகா பேசுறாங்க, நாராயணா கோவிந்தா என்று பாடக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாம் சொல்லி அந்த பரம்பொருளான கண்ணனான அந்த கும்மிருட்டோடு நீ இணை. அப்போ இணைவதுதான். பிண்டத்துல என்ன இருக்குதோ அதெல்லாம் அண்டத்திலேயே இருக்குது, அண்டத்துல என்ன இருக்குதோ அதெல்லாம் பிண்டத்திலேயே இருக்கிறது என்று சொல்லி அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். எங்களுக்கு வேண்டுவது என்ன? அந்த இறைவனோடு இறைவனா கலக்கணும். ஏன் நானுக்கு பிராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளைன்னு சொல்லுவார் வேதாத்திரி மகரிஷி. அந்த இறைவனோடு என்ன கலக்கணும். அதை விட்டுட்டு அவன் இறைவன் கிட்ட கலந்துட்டேன்னா அகத்தை நான் பெற்று விட்டால் புறம் எல்லாம் எனக்கு தூசி.
புறமெல்லாம் எனக்கு தூசி. புற வாழ்க்கை நான் ஏன் வாழணும்? எனக்கு பொன் வேணும், பொருள் வேணும், சொத்து வேணும், மாடி வீடு வேணும், கார் வேணும், பகட்டு வாழ்க்கை வேணும், என்னை பார்த்தால் போலியாக நடிக்கணும், நாம எதுக்கு இருக்கணும், பந்தா பண்ணணும், அதெல்லாம் எனக்கு வேணாயா. எனக்கு வேண்டுவது அந்த அகப்பொருளை நோக்கணும், இறைவனோடு இறைவனா நான் கலக்கணும், என்னுடைய தேக நான் பிறந்த புண்ணியம் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்பதைத்தான் அன்னை ஆண்டாள் வேண்டாங்க. அதுதான் எனக்கு வேணும். அதான் உன்னையே நினைக்கிறேன். நீ அப்ப இறைவனே நான் மாறிட்டோமா, எல்லாம் நமக்கு கிடைக்கிறங்க, எல்லாம் நமக்கு கிடைக்கும், எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். இந்த பாசுரத்தை யார் ஏற்கனவே சொல்லி கேட்கிறீங்களோ அவங்களுக்கு புண்ணியம் உண்டாகும், அவங்க ஜீவன், அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும், முக்தி நிலையில இருக்கும், அவங்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லி அன்னை ஆண்டாளை எண்ணி வணங்கி உங்கள் அனைவரையும் நடமாடும் மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.